Welcome back to REVZ lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் காரைக்குடி பக்கம் உள்ள கானாடு காத்தான் ஊரில் உள்ள செட்டிநாடு வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ம். இந்த டைல்ஸ் என்ன டைல்ஸ்?
இது ஆர்கானிக் டைல்ஸு, இங்கிலாந்து டைல்ஸு. இப்போ வந்து இது ஆத்தங்குடியில் ஹேண்ட்மேடாக பண்ணுறாங்க.
ஓ.
இந்த வீட்டுக்கு மொத்தம் 40 ரூம்ஸு. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ.
உள்ள வாங்க.
இந்த டைல்ஸ்?
இது German tiles ma'am, single tiles இதெல்லாம்.
ஆ. ஆ.
அவங்க இந்த வால் டைல்ஸ் எல்லாமே ஜப்பான் டைல்ஸு. நீங்கள் ஃப்ளவர் டைல்ஸ் பார்க்குற எல்லாமே ஜப்பான் டைல்ஸ்.
Japan tiles. Okay.
இது இத்தாலியன் மார்பிள்ஸ், பில்லர் மார்பிள்ஸு, இந்த டைல்ஸ் மார்பிள்.
ம்.
இதுதான் நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்த டைல்.
ஓ.
என்ட்ரன்ஸ் டோர் வந்து டீக் வுட் பர்மா.
ஓ. ஆ. ஓ.
இந்த என்ட்ரன்ஸ் டோர் வந்து ரோஸ் வுட் பர்மா.
ம்.
மேரேஜ் ஃபங்க்ஷனே அவங்களுக்கு இங்கே தான் நடக்கும்.
ஓ.
மேரேஜுக்கு வந்தாங்கன்னா 1 வீக் 1 மந்த்து ஸ்டே பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த சைடு எல்லாமே சிங்கிள் ரூமு, அந்த சைடு எல்லாமே டபுள் ரூம். இதே மாதிரி தான் மேலே 4 ரூம்ஸ் இருக்கும்.
ஓ.
இது பெயிண்ட்டு கிடையாது, எக் ஒயிட் பிளாஸ்டர்னு சொல்லுவாங்க. முட்டையோட வெள்ளைக்கரு, கடுக்கா, சுண்ணாம்பு, கருப்பட்டி, லெமன் போட்டு பண்ணது.
ம். தொடப்பதி நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது.
இது வந்து சுண்ணாம்பு ஆட் பண்ணாதனால உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கும்.
கீழே தரை. ஓ, சுண்ணாம்பு கலந்ததுனால உங்களுக்கு ஒயிட்டாக இருக்குது.
சிமெண்ட் உங்களுக்கு ஒயிட்டாக இருக்குது, சுண்ணாம்பு ஆட் பண்ணாதனால நேச்சுரல்.
சுண்ணாம்பு ஆட் பண்ணாமல்.
இது பூஜை ரூம்.
ஓகே.
இது வந்து மழை தண்ணி அப்போ வந்து குடிக்கிறதுக்காண்டி ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுக்காண்டி காப்பர் வாட்ரு. மழை தண்ணி ரொம்பிடுச்சுன்னா நீங்கள் பார்க்குற அந்த ஹோல்ஸ் வழியாக போயிடும்.
ஓ, ஆ ஆ ஓகே ஓகே.
அதை ஸ்டோரேஜ் பண்ணணும்னா அந்த க்ளோஸை வச்சு அடைச்சிக்க வேண்டியது.
அரைச்சிக்கிறது. ஓகே.
இது பொண்ணுங்களுக்கு சீர் வரிசை வைக்கிறதுக்காண்டி உள்ள ரூம்ஸ். கல்யாண பொண்ணுங்களுக்கு சீர் வரிசை வைப்பாங்க.
சீர்வரிசை வைக்கிறதுக்கு.
இது 40-50 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண things. Horlicks bottle, Quaker Oats, Nescafe coffee powder, பால் பவுட்ரு, உட்டன் பிளேட்டு எல்லாமே.
இல்லை. ஓகே. இந்த ஹால்?
இது டைனிங் ஹால். 100 பேர் உட்காந்து சாப்பிட்ற டைனிங் ஹாலு. சைடில் உள்ள கிளாஸஸ் எல்லாமே பெல்ஜியம் கலர் கிளாஸஸ்ஸு. சன்லைட் பட்டுச்சுன்னா உங்களுக்கு வானவில் கலரில் தெரியும். மேலே உள்ள அந்த க்ரீன் கலரில் போகிறது எல்லாமே இரும்பு. இரும்பு எல்லாமே பெர்மிங்ஹாம்லேருந்து வந்தது. ஒயிட் கலர் ஜப்பான் வுடு, மற்ற வுட்டு எல்லாமே பர்மா தீக்கு வுட்டு. இங்கே பிளாக் கலரில் போகிற 2 ஒயர் லைன் வந்து இங்கிலாந்துலேருந்து இம்போர்ட்டட் பண்ணது.
ஓ.
இது மச்சு மேலே.
ம். மாடிக்கு ஒரு வழி தான் இருக்கா? இல்லை வேறு வழி இருக்கா?
2-3 வழி இருக்கு இங்கே. ஆனால் இது மச்சுக்கு வந்து ஒரு வழி தான் இருக்குது.
ஆ.
இது வெசல் வாஷ் ஏரியா.
ஆ.
பாத்திரம் கழுவுறதுக்கு, மசாலா ஐட்டம்ஸ் அரைக்கிறதுக்காண்டி உள்ளது.
ஆ.
இது திருகை.
ம்.
இதெல்லாம் அம்மி. இது உரல். உலக்கை இல்லை, உரல் மட்டும்தான் இப்போ இருக்குது. இது கிச்சன் ஏரியா. ரெண்டையும் இங்கே இருக்காங்க. அந்த டோர் ஓப்பனாக இருக்கிறது நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஃபேமிலிஸ் இங்கே இருக்காங்க.
ஓ சரி. இங்கே இருக்காங்க. ஓ.
அதனால் நம்ம என்ட்ரன்ஸை வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அவங்களுக்கு பேக் சைடு தான் அவங்களுக்கு என்ட்ரன்ஸ்.
ஆ.
இங்கே இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறவங்க இங்கே வந்து ரீல்ஸ்லாம் போட்டுக்கலாம்.
ஓ.
இங்கே மூவிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன், மெய்யழகன், ரத்னம் இதெல்லாம் இங்கே எடுத்திருக்காங்க.
ஓ. ம்.
இது மாடிக்கு உள்ள போகிறது.
ஆ.
இங்கே ஒரு 150-200 வீடு இப்படி தான் இருக்கும். இங்கே ஒரு ரூம்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வழியாக தான் மழை தண்ணியெல்லாம் போய் ஸ்டோரேஜ் ஆகும் கீழே. இது ரைட்டிங் டேபிள். கீழே உள்ள டைல்ஸ் எல்லாமே இத்தாலியன் மார்பிள். இது குழந்தை தொட்டில். இது இங்கிலாந்துலேருந்து வந்த பெட்டி. இது டிக்கெட்ஸு. இவங்க மூவி தேட்டர் வச்சு நடத்தியிருக்காங்க. அதுக்குள்ளே லேடிஸ் டிக்கெட்டு, டேக்ஸ் வரி கூட கட்டியிருக்காங்க. இது வீட்டுடைய அக்கௌண்ட்ஸ் புக்கு. மேலே உள்ளது கிராம் ஃபோன் டிஸ்க்கு. இது வந்து வெட்டிங் கார்டு.
இது தக்காளி வைக்கிற பெட்டி. இது வெங்காயம் ஸ்டோரேஜ் வைக்கிற பெட்டி. இது அவங்க யூஸ் பண்ண அப்போ அந்த இலையில தான் சாப்பாடுலாம் போடுவாங்க, அதுக்குள்ளே யூஸ் பண்ணது. இந்த லெட்டர்ஸ் எல்லாமே மியான்மர், மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்காலேருந்து வந்த லெட்டர்ஸு. இது கெரோசின் ஸ்டவ்வு. இது அப்போவே பட்டர்ஃப்ளைல விட்டுருக்காங்க.
இதெல்லாம் கிளாஸ்.
கிளாஸ் தான், கிளாஸில் தான் அவங்க ஊற்றுவாங்க.
இதில் தான் கிரோசின் ஊற்றி.
ஊற்றி கீழே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த இதெல்லாம் வந்துடும் கீழே.
ஆ. ஓ.
இது அக்கௌண்ட்ஸ் புக்கு. 1933ல் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் வந்து அவங்களுக்கு ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க. லெட்டர் எல்லாமே கோயிலில் உள்ள கல்வெட்டில் உள்ள மாதிரி இருக்கும் தமிழ் லெட்டரு. இது அக்கௌண்ட்ஸ் புக்கு. நம்பர்ஸ் எல்லாமே தமிழ் லெட்டரில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜென்ரேஷன் வந்து கீழே கால்குலேஷன் பண்ணி நம்பர்ஸில் எழுதியிருக்காங்க. சரி வாங்க கீழே போகலாம். இது கீழே போகிறதுக்கு ரெண்டாவது வழி.
உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த வீட்டை போய் பாருங்கள். இந்த வீட்டை பற்றி இன்னமும் தகவல் வேணும்னா நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போயிட்டு வரலாம். இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ முடிவில் நான் ஃபோட்டோஸும் ஒரு 2-3 ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thank you for coming.
Photos ஒன்று ஒன்றும் ரொம்ப அழகாக வந்திருந்தது. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.